வேத வசனத்தை நாம் வாசிக்க வாசிக்க நம்மிடத்தில் இருக்கிற துர்க்குணங்கள் எல்லாம் நீங்கி அது நம்மை சுத்திகரித்து நாம் நற்குணங்களால் நிரம்பி இருப்போம். அப்பொழுது நாம் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்படுவதற்கு தகுதியுடையவர்களாய் நாம் மாறுகிறோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்தர் 2ஆம் அதிகாரம். கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடந்து நீதியின் பாதையில் நாம் வாழும் பொழுது, அந்த பாதையில் நடந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நமக்கு தேவையான எல்லா வித உதவிகளும் நம்முடைய தேவைகள் நிறைவாக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் நமக்கு உதவி செய்ய பல மனிதர்களையும் ஏற்படுத்துவார். அவர்கள் மூலம் நமக்கு தயை கிடைக்க செய்வார் என்பதை இந்த வேத பகுதியில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அகாஸ்வேரு ராஜா வஸ்தியை அனுப்பிவிட்ட பின்பு அவர் மிகவும் வேதனையோடு இருந்தார். ராஜா வஸ்திக்கு செய்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருந்தார். இப்படிப்பட்ட நிலையில் அவருடைய ஊழியக்காரர்கள், அதாவது ராஜாவின் அரண்மனையில் இருந்த அகாஸ்வேரு ராஜாவின் மிக முக்கியமான மிகப்பெரிய அதிகாரிகளாய் இருந்தவர்கள், ராஜாவுக்கு வேறொரு பெண்ணை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதை ராஜாவினிடத்தில் சொன்னார்கள். ராஜாவினிடத்தில், நீ தேசம் எங்கும் இருக்கிற அழகான பெண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்களை கன்னி மாடத்திற்கு வரவழைத்து அங்கு ஒரு வருடம் அவர்களை தங்க வைத்து அவர்கள் சுத்திகரிப்புக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து அதன் பின்பு அவர்களில் சிறந்தவர்களை ராஜா தெரிந்து கொள்ள வேண்டும். ராஜாவின் விருப்பத்திற்கு ஏற்ற பெண்ணை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த பெண், தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த பெண் வஸ்திக்கு பதிலாக ராணியாக இருப்பார் என்று முடிவு செய்யப்பட்டு ஊழியர்கள் ராஜாவினிடத்தில் சொன்னார்கள். உங்களுக்காக கன்னி பெண்ணை தேட வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்களுடைய சொல்லை கேட்டு ராஜா அப்படியே நடந்தார். அதாவது சட்டம் இயற்றினார். தேசம் எங்கும் இருக்கிற அழகான பெண்களை, திருமணமாகாத பெண்களை அழைத்து வரும்படி ராஜா சொன்னார். அதற்கு தேசம் எங்கும் பிரதானிகளை நியமித்தார்கள். அங்கிருக்கிறவர்கள் அங்கு இருக்கிற பெண்களை அழைத்து வந்து அரண்மனையில் சேர்த்தார்கள். அந்த பெண்கள் அங்கு ஒரு வருடம் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு சுத்திகரிப்பிற்கு தேவையான காரியங்கள் கொடுக்கப்பட்டது.
முதல் 6 மாதம் வெள்ளை கோலத்தினால் அவர்கள் சுத்திகரிக்கப்பட்டார்கள். அதன் பின்பாக 6 மாதங்கள் சுகந்த வர்க்கங்களினால் அவர்கள் சுத்திகரிக்கப்பட்டார்கள். இப்படி அவர்களுக்கு சுத்திகரிப்புக்கு தேவையான எல்லா காரியங்களையும் கொடுத்தார். அப்படி அழகாய் தெரிந்து கொள்ளப்பட்ட பெண்களில் எஸ்தர் என்கிற ஒரு பெண்ணும் இருந்தார். அந்த பெண்ணையும் அழைத்து வந்தார்கள். அந்த எஸ்தர் யார் என்றால், அதாவது இஸ்ரவேலர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு வரப்படும் போது யூதாவின் ராஜாவாகிய எகோனியாவையும் அவரோடு கூட பலரையும் பிடித்து கொண்டு பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு வந்திருந்தார்கள். அப்படி வந்தவர்களில் எகோனியா கூட வந்தவர்களில் மொர்தெகாய் என்பவரும் ஒருவர். மொர்தெகாயும் அங்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போனவர், அதாவது பாபிலோனில் இருந்தவர். அங்கிருந்த மொர்தெகாய்க்கு ஒரு சித்தப்பா இருந்தார். அவர் தகப்பனாருடைய தம்பி. அந்த தகப்பனாரின் தம்பிக்கு ஒரு மகள் இருந்தார். அந்த பெண் தான் எஸ்தர். எஸ்தருக்கு தாய் தகப்பன் இல்லாததினால் அண்ணன் முறையாய் இருந்த மொர்தெகாய் தகப்பனை போல தன் தங்கையை வளர்த்து வந்தார். இப்படி எஸ்தர் மிகவும் தன் அண்ணனுக்கு கீழ்ப்படிந்து, மொர்தெகாய்க்கு கீழ்ப்படிந்து மிகவும் நல்ல பெண்ணாக, கர்த்தருக்கு பயந்த ஒரு யூத பெண்ணாக அவர் வாழ்ந்தார். மொர்தெகாய் ஒரு யூதர். அவர் பென்யமீன் தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்டவர் பாபிலோனுக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மொர்தெகாய் அரண்மனை வாசலில் பணிபுரிகிறவராய் இருந்தார். அரண்மனையில் பணி செய்கிற ஒரு அதிகாரியாய் இருந்தார் மொர்தெகாயும். அப்படி இருக்க மொர்தெகாய் தினமும் அரண்மனைக்கு வருவது வழக்கம். அப்படி இருக்கும் பொழுது எஸ்தர் அங்கு கொண்டு வரப்பட்டு கன்னி மாடத்தில் வைக்கப்பட்டார். அதிகமான கன்னி பெண்களை கொண்டு வந்தார்கள். அதில் எஸ்தரும் ஒரு பெண்ணாக இருந்தார். அப்படி இருக்கும்போது எஸ்தரிடம் மொர்தெகாய் சொல்லி இருந்தார், நீ அரண்மனைக்கு அங்க போய் இருக்கும்போது நீ யார் என்றும் உன்னுடைய பூர்வோத்தரம் என்னவென்றும் அங்கிருப்பவர்களிடத்தில் சொல்லாதே என்று சொல்லியிருந்தார். யார் என்று சொல்லாதே என்று சொல்லியிருந்தார். அதன்படியே மொர்தெகாயின் சொல்லை கேட்டு, தன் அண்ணனான மொர்தெகாயின் சொல்லை கேட்டு எஸ்தர் தான் யார் என்று சொல்லாமல் அங்கேயே தங்கியிருந்தார் ராஜ கட்டளையின்படியே. அப்படி இருக்கும் பொழுது, அதாவது தன் வீட்டில் எப்படி அவர் கீழ்ப்படிந்திருந்தாரோ மொர்தெகாய்க்கு, அதே போல அவர் அரண்மனையில் இருக்கும் போதும் எஸ்தர் தன்னுடைய அண்ணனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஆனால் மொர்தெகாய் தினமும் வந்து கன்னி மாடத்து முற்றத்தில் அவர் நின்று எஸ்தரை சந்திப்பது வழக்கம். தன் தங்கையாகிய எஸ்தரை பார்ப்பார், பார்த்து பேசுவது வழக்கமாய் வைத்திருந்தார். தினமும் வந்து கவனித்துக் கொண்டே இருந்தார் தன் தங்கையை. தன் தங்கையின் பாதுகாப்பு கருதி பல காரியங்களை கருதியும் அவர் அப்படி செய்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் மொர்தெகாய் அரண்மனை வாசலில் இருந்தார். அதாவது எஸ்தர் தங்க வைத்திருக்கப்பட்ட அந்த அரண்மனை சூசான் அரண்மனை. அந்த அரண்மனையில் தான் இவர் தங்கியிருந்தார். அங்கு இவர்களை, அந்த பெண்களை பார்த்து கொள்ளும் பொறுப்பு ஏகாய் என்கிற ஒரு பிரதானிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பிரதானி தான் அந்த கன்னி பெண்களை பாதுகாத்து வந்தார். அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்து வந்தார். அவரே அதிகாரியாய் இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய கண்களில், ஏகாயின் கண்களில் எஸ்தருக்கு தயை கிடைத்தது. எஸ்தர் மேல் அந்த ஏகாயும் பிரியமானவராய் இருந்தார். அதாவது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் நாம் இருக்கும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் இருக்கும்போது, நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பது மட்டுமல்ல, நமக்கு தேவையான மனிதர்களின் தயவையும் நமக்கு கிடைக்க பண்ணுவார். யாருடைய கண்களில் நமக்கு தயை கிடைக்க வேண்டுமோ அவர்களுடைய கண்களில் நமக்கு தயவு கிடைக்கும். அவர்கள் உதவிகள் நமக்கு கிடைக்கும். அதே போல ஏகாயின் உதவி எஸ்தருக்கு கிடைத்தது. எஸ்தரை மிகவும் பிடித்திருந்ததினால் ஏகாய் 7 தாதிமார்களை அவர்களுக்கு எஸ்தருக்கு கொடுத்திருந்தார். 7 பணிப்பெண்கள், வேலைக்கார பெண்களை கொடுத்திருந்தார். அந்த பெண்களோடு கூட எஸ்தர் இருந்தார். இப்படியாக எஸ்தருக்கு தேவையான எல்லா பாதுகாப்பும் தேவையான எல்லா காரியங்களும் கொடுக்கப்பட்டிருந்தது. மொர்தெகாயும் தினமும் வந்து அந்த கன்னிமாடத்து முற்றத்திலிருந்து சந்தித்துக் கொண்டிருந்தார் எஸ்தரை. இப்படி நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு வருட காலம் இது நடக்கும். இப்படியாக எஸ்தர் ஒரு வருட காலம் அந்த கன்னிமாடத்தில் இருந்தார். இப்படி அந்த 12 மாதங்கள் முடிந்த பின்பு ஒவ்வொரு பெண்ணாக அங்க ராஜாவின் கன்னிமாடத்திலிருந்து ராஜாவின் வாசல் அருகே வந்து நிற்க வேண்டும். அப்படி அவர்கள் அந்த அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இடத்தில், அந்த தோட்டத்தில், அவர்கள் அந்த அழகான இடத்தில் இருக்கும் பொழுது ராஜா அழைத்தால் யாரை பேர் சொல்லி அழைக்கிறார்களோ அவரிடத்தில் யாரை அந்த பெண் தான் அங்கு ராஜாவின் இடத்தில் போக வேண்டும். இப்படியாக சொல்லப்பட்டிருந்தது. அதன்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சில பெண்கள் போனார்கள். ஆனால் ராஜாவுக்கோ எஸ்தரை பிடித்திருந்தது. எஸ்தருக்கு கர்த்தர் வந்து அந்த பாக்கியத்தை கொடுத்திருந்தார். அதாவது இது தேவ சித்தமாய் இருந்தது. எஸ்தர் ராணியாக வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம். அதற்காக இப்படியாக ஆண்டவர் வழி நடத்தி வந்தார். யூதர்களை காக்கும்படியாக ஒரு பெண்ணை கர்த்தர் பயன்படுத்தினார் என்பதே உண்மை. இப்படி இருக்க எஸ்தரை பார்த்து அத்தனை பெண்கள் இருந்தும் எஸ்தரை தான் அகாஸ்வேரு ராஜாவுக்கு பிடித்திருந்தது. உடனே எஸ்தரை அழைத்து அவர் தனக்கு ராணியாக்க முடிவு செய்தார். இப்படிப்பட்ட நிலையில் எஸ்தரிடம் பழகி பேசி எஸ்தரை பிடித்து அவரை ராணியாக்கி விட்டார் அகாஸ்வேரு ராஜா. இப்பொழுது அந்த அரண்மனையில் ராணியாக எஸ்தர் இருக்கிறார். இப்படி இருக்கிற நிலையில் எப்பொழுதும் போல மொர்தெகாய் தினமும் எஸ்தரை சந்தித்து வந்தார். அவர் எப்பொழுதும் தன் அண்ணனான மொர்தெகாயின் சொல்லை கேட்டே எஸ்தர் நடந்து வந்தார். இப்படி எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடந்து கொண்டு வந்திருக்கும் பொழுது ஒரு காரியம் நடைபெற்றது. எப்பொழுதும் போல மொர்தெகாய் வேலை செய்யும் அரண்மனை வாசலில் அவர் உட்கார்ந்திருக்கும் பொழுது அங்கு இரண்டு பேர்கள் இருந்தார்கள். அந்த இரண்டு பேர்கள் பிக்தோன், தேரேசு என்னும் இரண்டு பேர்கள் இருந்தார்கள். அந்த இரண்டு பேர்களும், அதாவது அரண்மனையில் பணிபுரிகிறவர்கள், அவர்கள் இருவரும் ஒரு திட்டம் தீட்டி இருந்தார்கள். அகாஸ்வேரு ராஜாவை கொல்ல போவதாக அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை கேட்ட மொர்தெகாய் உடனே போய் எஸ்தரிடம் சொன்னார். எஸ்தரிடம் சொல்லி, ராஜாவை கொல்ல போகிறார்கள், இதை நீ ராஜாவுக்கு அறிவித்து விடு, இப்படிப்பட்ட செய்தி இங்கு நடக்கிறது என்று சொன்னார். இதை கேட்டதும் மொர்தெகாய் சொன்ன வார்த்தையை அப்படியே கீழ்ப்படிந்து எஸ்தர் எப்பொழுதும் மொர்தெகாயின் சொல்லை, தன் அண்ணனான மொர்தெகாயின் சொல்லை கேட்டு நடந்து வந்ததினால் இந்த விஷயத்திலேயும் அப்படியே நடந்தார். இதை உடனே போய் ராஜாவினிடத்தில் சொல்லி, மொர்தெகாய் எனக்கு அறிவித்தார், இப்படியாக உங்களை கொல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று ராணியின் மூலமாய் சொல்லப்பட்டது. இதை கேட்டதும் ராஜா உடனே அவர்கள் இருவரையும் பிடித்து அவர்களை விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது இவர்கள் திட்டம் தீட்டியிருந்தது உண்மை என்று விளங்கியது. தெரிந்தவுடன் அவர்கள் இருவரையும் தூக்கு தண்டனை கொடுத்து கொன்று போட்டார்கள். இந்த செய்தி நடந்து முடிந்தது. அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் கர்த்தருடைய வழியான நீதியின் வழியில் நடக்க வேண்டும். நீதியின் பாதையே கர்த்தருடைய பிள்ளைகளின் வழியாயிருக்கிறது. நீதி என்பது என்ன? கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பதே நீதி. நாம ஒன்று நினைத்து கொண்டு அதை நீதி என்று சொல்லக்கூடாது. கர்த்தர் நமக்கு வேதத்தில் என்ன கொடுத்திருக்கிறாரோ நீதியை தான் வசனமாக எழுதி நம் கைகளில் கொடுத்திருக்கிறார். இந்த வேத புத்தகத்தின் வசனங்களை நாம் கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அது நமக்கு நன்மையாய் இருக்கும். அதாவது எத்தனை பெண்கள் அங்கு இருந்திருந்தாலும் கன்னிமாடத்தில் இருந்த எஸ்தரின் மேல் அந்த ராஜாவுக்கு பிரியம் வந்தது. காரணம், கர்த்தரே ஒவ்வொரு காரியத்தையும் நடப்பிக்கிறார் என்பது இந்த காரியத்தில் விளங்குகிறது. கர்த்தர் மிகவும் அன்புள்ளவர். தம்முடைய ஜனங்களை நல்ல உயர்ந்த இடத்தில் வைப்பதும் அவர்களை நலமாக பாதுகாப்பதும் கர்த்தருடைய பிரியமான ஒரு செயலாயிருக்கிறது. கர்த்தர் எப்பொழுதும் செய்கிற செயலாயிருக்கிறது. நாம் கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்திருந்தால் இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கும். அதாவது கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நிச்சயம் நமக்கு தருவார். எஸ்தர் தன் அண்ணனோடு இருக்கும் பொழுது மொர்தெகாயின் சொல்லை கேட்டு கீழ்ப்படிந்து நடந்தார். அதே போல அவர் ராணியாக வந்த பின்பும் கூட தன் அண்ணனுடைய மொர்தெகாயினுடைய சொல்லை கேட்டு நடந்தார். வஸ்தியிடம் பெருமை இருந்தது, ராஜா அருவருத்தார். ஆனால் எஸ்தரிடம் தாழ்மை இருந்தது. தன் அண்ணனுக்கு கீழ்ப்படிந்தார், ராஜாவுக்கு கீழ்ப்படிந்தார். மிகவும் அடக்கமான ஒரு அன்பான ஒரு பெண்ணாய் இருந்திருக்கிறார். அதனால் ராஜாவுக்கு மிகவும் பிடித்தது. கர்த்தர் நம்முடைய குணங்களை மாற்றுவார், நற்குணங்களை நமக்கு தருவார். கர்த்தருடைய வேத வசனத்தை தியானிக்கும் போது, கர்த்தருடைய வேத வசனத்தை நாம் வாசிக்க வாசிக்க நம்மிடத்தில் இருக்கிற துர்க்குணங்கள் எல்லாம் நீங்கி அது நம்மை சுத்திகரித்து நாம் நற்குணங்களால் நிரம்பி இருப்போம். அப்பொழுது நாம் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்படுவதற்கு தகுதியுடையவர்களாய் நாம் மாறுகிறோம். இதுவே சமுதாயம் நற்குணங்களால் நிரம்பி இருப்பவர்களை உயர்த்தி வைத்து அழகு பார்க்கும். அதை நாம் புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய கிருபையின் நிமித்தம் இது நடக்கும். அதனால் நாம் கர்த்தருடைய வேத வசனத்தை தியானிப்பதும், கர்த்தருடைய சன்னதியில் ஜெபிப்பதும், அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதும், அவர் மேல் விசுவாசம் வைத்து நம்மை நாம் தாழ்மைப்படுத்தி தாழ்த்தி கொண்டு எந்தவித பெருமைக்கும் சுயநலத்துக்கும் இடம் கொடுக்காமல் வாழ்வதும் நம்முடைய பழக்கமாய் இருந்தால் கர்த்தர் நம்மை வெற்றியுள்ள வாழ்க்கையாய் உயர்ந்த ஸ்தானத்தில் நம்மை வைத்து அழகு பார்ப்பார். அவர் மிகவும் நல்லவர். அவர் நம்மை நல்லவர்களாக மாற்றி நம்மை உயர்ந்த இடத்தில் வைக்கவே கர்த்தரும் விரும்புகிறார். இந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறி முடிந்தது. எஸ்தர் ராணியானார். மொர்தெகாயின் சொல்லை கேட்டு ராஜாவின் உயிரும் காப்பாற்றப்பட்டது. இப்படியாக ராஜாவின் மனதில் எஸ்தர் உயர்த்தப்பட்டார். மொர்தெகாயும் நல்ல பெயரை பெற்றுக்கொண்டார். எஸ்தருக்கு பிரதானியாகிய ஏகாயின் கண்களில் கன்னிமாடத்தில் இருந்த பொழுது தயை கிடைத்தது. ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது. அவருடைய நற்குணங்கள் அவரை உயர்த்தி வைத்தது. அதுபோல நாமும் கர்த்தரை நம்பி இருந்தால், எஸ்தர் மிகவும் பக்தியான கர்த்தருக்குரிய பிள்ளை, அதனால்தான் அந்த உயர்வு கிடைத்தது. அதுபோல நாமும் கர்த்தரை தேடி கர்த்தரிடத்தில் ஜெபித்து கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிற நற்குணங்களை நாம் பெற்றுக்கொண்டு வாழும்போது நம்முடைய சூழ்நிலைகள் மாறும். நாமும் உயர்ந்த இடங்களில் வைக்கப்படுவோம். கர்த்தர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.